மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மத உணர்வுகளை புண்படுத்திய ஆளுநரே மன்னிப்பு கேள். மத உணர்வுகளை புண்படுத்திய ஆளுநரே மன்னிப்பு கேள். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். கிறிஸ்தவ மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் போக்கினை நிறுத்திக்கொள். கிறிஸ்தவ மக்களின் உணர்வுகளை புண்படுத்திய போக்கினை நிறுத்திக்கொள்.
தமிழகத்திலே நீங்கள் அல்ல, யாரும் ஏற்படுத்த முடியாது.
நிறுத்திக்கொள்.
தமிழ் சொந்தங்கள் ஒருவேளை உணர்வுகளால் அல்லது மதத்தின் பெயரால் நாங்கள் பல்வேறு நிலைகளிலே இருந்தாலும் கூட தமிழ் என்ற ஒற்றை சொல்லிற்கு நாங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் இணைந்தவர்களாக இருக்கிறோம். இன்று எந்த மத சக்திகளாலும் யாரையும் இங்கு பிரிக்க முடியாது. எந்த மத மோதலையும் இந்த தமிழகத்திலே யாரும் ஏற்படுத்த முடியாது என்பதை நாங்கள் இந்த நாளிலே தெரிவிக்கின்றோம். இது தமிழுக்கு எதிரான ஒரு கருத்து, தமிழ் மொழிக்கு எதிரான கருத்து, திராவிடத்துக்கு எதிரான கருத்து, தமிழின் தனித்துவத்துக்கு எதிரான கருத்து. சமஸ்கிருதம் என்பது ஒரு மூத்த மொழி அல்ல, அதற்கு மேல் மூத்த மொழி தமிழ் என்ற கருத்திற்கு இன்றைக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கிறோம். இது அவர் பேசுகிறார் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளிலே. இதுக்கெல்லாம் முன்பாக வந்தது தமிழ் மொழி. இந்த மொழிதான் எல்லா மொழிகளுக்கும் ஆரம்ப மொழி என்று வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். கால்டுவெல் இதை மிக சிறப்பாக ஆராய்ச்சி கட்டுரையிலே வெளியிட்டார்கள். இதை ஏற்றுக்கொள்ள இயலாதவர்கள் பொத்தம் பொதுவாக பொதுவெளியிலே இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிப்பது மிகவும் வருந்தத்தக்கது. கவர்னர் இப்படிப்பட்ட கருத்தை தெரிவிப்பதை நாங்கள் தென்னிந்திய திருச்சபை மூலமாக வன்மையாக கண்டிக்கிறோம். இங்கு மத மோதலை தமிழகத்திலே எப்போதும் எடுபடாது. தேர்தலுக்கான யுக்திகளை இங்கு எல்லாம் பயன்படுத்த வேண்டாம். நாங்கள் விழிப்பாக இருக்கிறோம் என்கின்ற கருத்தை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி.